அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். தைப்பூச திருநாளில் எப்படி விரதம் இருக்க வேண்டும், தைப்பூச திருநாளும் அதன் சிறப்பும் பற்றி இன்றைய பதிவு. முருகனுக்கு உகந்த நாள் தைப்பூச திருநாள். தைப்பூசம் என்பது உலகெங்கும் பரவி உள்ள தமிழர்களால் கொண்டாடப்பட்டு வரும் ஒரு விழா. தை மாதம் தமிழர்களுக்கு புனிதமான மாதம். தைப்பூசத்தின் சிறப்புகள். தைப்பூச நாளில் வள்ளலார் முக்தியடைந்தார். இறைவன் ஒளிமயமானவர் என்பதை உணர்த்தும் வகையிலேயே தைப்பூச நாளில் ஜோதி தரிசனம் நடைபெறுகிறது. சிவபெருமான் உமாதேவியுடன் இருந்து சிதம்பரத்தில் ஆனந்த நடனமாடி தரிசனம் அளித்த நாள் தைப்பூசம் என்பர். தைப்பூச தினத்தன்று அடியார்கள் காவடி எடுத்தல், கற்பூர சட்டி எடுத்தல் போன்ற நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுவார்கள். இந்த நாளில் 6 படை வீடுகள் உள்ளிட்ட அனைத்து முருகன் கோவில்களிலும் எல்லா சிவன் கோவில்களிலும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. இயற்கையை வழிபடும் பாரம்பரியத்தின் ஒரு வெளிப்பாட்டை விளக்கும் தினமாகவும் தைப்பூசம் பெருமை வாய்ந்ததாக திகழ்கிறது. தேவர்களின் குருவாக கொல்லப்படும் பிரகஸ்பதி குரு பகவான் பூச நட்சத்திரத்தின் தேவதையாக கொல்லப்படுகிறார். இவர் அறிவின் தேவதையாகவும் போற்றப்படுகிறார். பதஞ்சலி, வியாக்கிரபாதர் ஆகிய முனிவர்கள் இருவருக்கும் சிவபிரனாகிய நடராஜ பெருமான் சிவ தாண்டவமாடி காணும்படி செய்த நாள் தைப்பூச நாள். அத்துடன் வாயு பகவானும் வர்ண பகவானும் அக்னி பகவானும் சிவபிரானின் அதீத சக்தியை உணர்ந்த நாள் இந்நாள். அதாவது இயற்கையை கட்டுப்படுத்தும் சக்தியாக இறைவனே உள்ளதை உணர்த்தப்பட்ட புண்ணிய நாள் தைப்பூச நன்னாள். ஆறுமுகப் பெருமானின் அருளை அடைவதற்கு தைப்பூசம் உகந்த நாள். முருகப்பெருமானின் 6 படை வீடுகளிலும் முருகன் அடியார்கள் பலர் பாத யாத்திரையாக சென்று தைப்பூச தினத்தன்று முருகனை தரிசித்து விரதத்தை நிறைவு செய்வார்கள். இதை வழக்கமாகவே கொண்டிருக்கிறார்கள். தைப்பூச திருநாளில் தொட்டதெல்லாம் துலங்கும் என்பது பழமொழியாக அமைவதால் ஏடு தொடக்கம், புதிர் எடுத்தல், புதி துண்ணல், பெண் குழந்தைக்கு காது மூக்கு குத்துதல், திருமண பேச்சுகள் ஆரம்பித்தல், ஒப்பந்தங்கள் செய்தல் போன்ற நற்செயல்களை மேற்கொள்கின்றனர். தைப்பூச விரத முறை. தைப்பூச தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு திருநீறு ருத்ராட்சம் அணிந்து சிவபெருமானை வழிபடுவர். பின்பு தேவாரம், திருவாசகம் போன்றவற்றை பாராயணம் செய்வர். தைப்பூச தினத்தன்று உணவு உண்ணாமல் 3 வேளைகளிலும் பால் பழம் சாப்பிடலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த தைப்பூச விரதத்தை கடைபிடித்தால் வறுமைகள் நீங்கி செல்வ செழிப்பு மேலோங்கும், துன்பங்கள் நீங்கி இன்பம் பெருகும். சஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் போன்ற முருகனது பாடல்களை அன்றாடம் பாராயணம் செய்து தைப்பூச தினத்தன்று மேலும் விரதத்தோடு இதை கேட்பதும் சொல்வதும் இருந்தால் தைப்பூச தினத்தில் பழனி முருகன் கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்து விரதத்தை முடிப்பார்கள். இயலாதவர்கள் தங்கள் இல்லத்திலேயே முருகனை கொண்டாடுங்கள். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் தமிழ் காதல்.